Ayyanar Thunai serial இனிய எபிசோட்ல நம்ம சோழன் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ரவுடிங்கெல்லாம் திரும்பி வந்ததுனால ஃபோனை கட் பண்ணி விட்டு ஃபோனை உதச்சி விட்டுறாப்புல. எதையோ உதச்சி விடுறாப்புல அப்படிங்கிறத மட்டும் அந்த ரவுடிங்க பார்த்துடுறாப்புல. அது மட்டும் இல்லை, சோழன் கொஞ்சம் நவுந்து வேறையா வந்திருக்கிறாப்புல இல்லையா சேரோட, எப்படி அங்கிருந்து இங்கே வந்த அப்படின்னு டவுட் ஆயிடுச்சு. அங்கே என்னத்தை உதச்சி விட்ட அப்படின்னு எடுத்து பார்த்தா அது மொபைல் ஃபோனு. அண்ணே அது என்னோட மொபைல் ஃபோன் தானே, குடிபோதையில் விழுந்துருச்சாட்டுக்கு அதை எடுத்துட்டானே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஃபோனை செக் பண்ணி பண்ணுப்பா செக் பண்ணும் பொழுது அதில் யாருக்கோ ஃபோன் பண்ணியிருக்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன செய்யறது, நேராக மறுபடியும் வந்து நிலாவோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்ன உடனே வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம சோழனை அப்படியே தூக்கிக்கிட்டு ஒரு வண்டியில் போட்டுக்கிட்டு வேற இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் சோழன் சொன்ன இடத்துக்கு நம்ம ப பிரதர்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்துட்டோம். வரும்போது நேராக அந்த வண்டியிலேயே போய் மோதிடுறாங்க. இதனால கீழே விழுந்து நம்ம பாண்டியனுக்கு அடிபட்டுடுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுது. ஆனாலும் யாருமே சோழன் வண்டிக்குள்ளே இருக்கிறத கவனிக்கவே இல்லை. சோழன் பார்த்துட்றாப்புல, எப்படியாச்சும் நான் இந்த வண்டியில தான் இருக்கணும் அப்படிங்கிறத தகவல் சொல்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டோரை அந்த ரவுடிங்க மறுபடியும் போய் ஓப்பன் பண்ணும்பொழுது அந்த ரவுடியை ஒரு ரவுடியை ஓங்கி உதச்சி விட்டு தலையை மட்டும் வெளியில நீட்டுறாப்புல. கரெக்டாக பல்லவன் பார்த்துட்றாப்புல. இதுக்கப்புறம் சொல்லவா வேண்டும், அண்ணன் இதில் தான் இருக்குன்னு சொன்ன உடனே மூணு பேரும் வண்டியை எடுத்துக்கிட்டு துரத்திக்கிட்டு வராங்க. இந்த ரவுடிங்களுக்கு எதுக்காக இவனை துரத்துறானு நம்மளை அப்படிங்கிறதே தெரியவே இல்லை, அசால்ட்டாக இருந்துட்டானுங்க. அதுக்கப்புறம் எப்படியோ முன்னாடி வந்து மறைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மூணு பேரும் சேர்ந்து சும்மா பறக்க விட்டுறாங்க. ரவுடிங்களெல்லாம் அடித்து அதில் ஒரு ரவுடியை பிடிச்சிடுறாங்க. ஸோ அந்த ரவுடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் மாமா மனோகர் தான் சொல்லி தான் நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு ஒத்துக்கிறாப்புல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட நேரத்தில் நிலாவும் ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்கிறாங்க. யாரும் ஃபோன் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வானதி வந்து வாய்ஸ் மெசேஜ்லாம் போட்டு விட்றாங்க பாண்டியனுக்கு. ஸோ பாண்டியன் இதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு வானதி கூட எப்படி சண்டை போடுறாப்புலன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இப்போ வானதி கிட்ட இதுக்கப்புறம் பாண்டியன் பேசவே மாட்டாப்புலன்னு நினைக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு, அதுக்குள்ளே ஒரு பிரேக்கப் மாதிரி போக போகுது. ஸோ இதெல்லாம் விடுங்க. இப்பொழுதுக்கு மெயின் கண்டென்ட் என்ன, மறுநாள் காலையில் விடிஞ்சிடுது. விடிஞ்சு நம்ம நிலாவோட அம்மா வந்து பால் பாக்கெட்டையும் நியூஸ் பேப்பரையும் எடுக்கிறதுக்கு வந்தால் யாரோ உட்காந்துருக்குறாங்க நியூஸ் பேப்பரை படிச்சுக்கிட்டு. யாரா அது நீனு அப்படின்னு பார்த்தா நம்ம சோழன் திரும்பி பார்க்குறாப்புல. சோழனை பார்த்த உடனே நிலாவு அம்மாவுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா இவங்களும் ஒரு கூட்டுக்களவாணி தானே. உள்ளார போயிட்டு தன்னோட பையன்கிட்டையும் அப்பாக்கிட்டையும் சொல்கிறாப்புல. சோழன் வீட்டுக்குள்ளே கெத்தாக வர்றாப்புல. ஸோ நம்ம சோழன் வர்றதை பார்த்த உடனே நம்ம நிலாவுக்கு பயங்கரமான சந்தோஷம். உங்கள் மேலே திருட்டு பழியை போட்டாங்க, நீங்கள் ஒன்றும் பணத்தெல்லாம் எடுக்கலல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது நிலாவோட அண்ணன் மட்டும் சோழனோட சட்டையை பிடிச்சி பணம் எங்க பணம் எங்க அப்படின்னு உலுக்கிக்கிட்டு இருக்காப்புல. மனோகரன் பயங்கரமாக ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்டாப்புல. மாப்பிள்ளை ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாப்புல அப்படின்னு மறுபடியும் நல்ல வேஷம் போட ஆரம்பிக்கிறாப்புல.
ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.